இப்போல்லாம் டவுனில் ஒர்க் ஆகுதுங்களா? போட போட.
ஒர்க்கு நெட்ஒர்க்கு பிரச்சனை, சில நேரத்தில் வருது, சில நேரத்தில் நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. அப்புறம் ஆ
சில நேரத்தில் தான் கொஞ்சம் கஷ்டம். நெட்ஒர்க் கிடைச்சா நல்லா எடுக்குது, நெட்ஒர்க் கிடைக்கலன்னா கொஞ்சம் சிரமம் தான்.
ஆ
ஒரு லைனில் எடுக்குது.
இந்த ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேருக்கு தான் போடுறாங்க.
ம் ம் ம்
டவுனில் பார்த்தீங்கன்னா உடனே உடனே வேலை ஆகுது.
ஆகுதுங்க. அதான் இங்கேயுமே நெட்ஒர்க் பிரச்சனை தான் பாருங்க. நேற்றெல்லாம் அஞ்சு மணிக்கு சிக்னல் கட் ஆயிடுச்சு.
ஆ
அஞ்சு மணிக்கு சிக்னல் கட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே வரவே இல்லை.
ஆ
சில நேரத்தில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட் ஆகுது. சில நேரத்தில் டக்கு டக்குன்னு எடுக்குது.
ஆ ஆ
இப்போ நாங்கள்லாம் மேக்ஸிமம் வந்து ஐம்பது கார்டு, அறுபது கார்டு, எழுபது கார்டு போட்டுருவோம் ஒரு நாளைக்கு.
ஆ.
மேக்ஸிமம் அவ்வளோ வந்துடுது.
நான் வந்து வில்லேஜு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் மஞ்சநாயகனஹள்ளி பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். மஞ்சநாயகனஹள்ளி கூட்டுறவு சொசைட்டிலேருந்து நானும் அரிசி வாங்குறவன் தான். இங்கே வந்து என் நண்பருக்காக நான் வந்தேன்.
ம்
நீங்கள் வந்து இப்போ அரிசி போட்டால் வருதுங்களா?
வருது வருது வருது
ஆ, இப்போ போட்டால் எடை வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னாங்களே எடை வந்து எடையும் அங்கே வெயிட்டேஜ் மிஷினும் பார்த்தீங்கன்னா ஒரே இதில் க ஒரே மாதிரி வரணும்.
ஒரே மாதிரி வரணும். ம் இங்கேயும் ஜீரோ காமிக்கணும், அங்கேயும் ஜீரோ காமிக்கணும்.
ஆனால் ஜீரோ காமிக்கணும். அதே மாதிரி ஜீரோ காமிச்சாலே அங்கே சரியாக ஒர்க் ஆகலை. என்ன காரணம்?
அதான் நெட்ஒர்க் பிரச்சனை தாங்க. சில ஏரியாவில் நெட்ஒர்க் கிடைக்கிறது இல்லை.
இல்லை, அங்கே ஜியோ ஜியோ
எங்க ஆரியம் காட்டுங்க பார்க்கலாம்.
என்ன சிம் அவங்க போட்டிருக்காங்கன்னு தெரியல.
பிஎஸ்என்எல் ஜியோ பிஎஸ்என்எல்
அதான் ஆரியம் காட்டுங்க பார்க்கலாம்.
ஆ இருக்கா?
எல்லாமே நெட்வொர்க் இருக்குது. ஆ ஆ
இருக்கும்போது வேலை செய்யுமே. ஆ
ஆரியம் காட்டுங்க, எடுங்க பார்க்கலாம். என்ன நம்ம நாம்பளா நேம்புற மிஷின் தானே நேம்புது.
ஏதோ நம்ம ஏதோ வாங்கிக்கோமா, நம்மளுக்கு என்ன இருக்குது, இருக்கிறத போடுறோங்க.
ஆ
உங்களுக்கு தேவைப்படுறத வாங்கிக்கோ,
எல்லாதான்.
வே- தே- தேவைன்னா வாங்கிக்க, தேவைன்னா அரிசி இருபது கிலோ வாங்கிக்கோங்க.
அரிசி வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
ஆ
ஆ, கறி தான் சரியான வரும்.
தேவைப்பட்டு உனக்கு ஆரி வேணும்னா வாங்கிக்கோ, ஆரி வேணும்னா அரிசி வாங்கிக்கோ.
ம்.
இது என்ன வேணுமோ வாங்கிக்கோ, கேள், பில் போடுவாங்க. போ, என்ன வேணும்?
ஆ சரி,
கோதுமை வேணுமா, ஆரி வேணுமா?
ஆரியுமே வாங்கிக்கோ.
ஆ சரி போ, பில் போடு போ. ஆரி இப்போ ரேகா வாங்கிச்சா?
ஆ உளுந்து
ஆ பா, பிடி, ஆரி பிடி, ஆரி பிடி, வா.
டீ தூளை தவிர வேற எல்லாம் போடுங்க.
டீ தூள் என்ன எங்கள் வீட்டில் இருந்தா தருங்க. டீ தூள் கவர்மெண்ட் தானேம்மா.